Hi students, ஓ என் கவிஞரே தலைப்புல கவிமணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முடியரசன், அதாவது ரெண்டு அறிஞர்களும் தமிழ்நாட்டுல ரொம்ப முக்கியமான பங்கு வகித்த ஒரு அறிஞர்கள். ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய கவிமணி ஓகே, அவங்களுடைய புத்தகங்கள் குழந்தை செல்வம் அப்படிங்கிற புத்தகமும் குழந்தை கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். முடியரசனை வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட நாட்டுடைய வானம்பாடி சொல்றோம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு கவியரசு, நம்ம கவியரசு கண்ணதாசன் சொல்லியிருப்போம், இங்க கவியரசு சொல்லிட்டு இவருக்கும் பட்ட பெயர் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு பேரும் நம்ம பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞருக்கு அடுத்தபடியாக இவங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். சரிங்களா? அதனால இவரை பத்தி ரெண்டு புலவரும் ரொம்ப சின்னவங்க தான், ரெண்டு ரொம்ப சின்ன கண்டென்ட் தான் இருக்குது. அதனால ரெண்டையும் நம்ம ஒரே வீடியோல நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓ என் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இப்படிதான் இருப்பார், பார்த்துக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கணும், போட்டோஸ் எல்லாம். சரிங்களா? ஓகே. பெற்றோர் சிவதானு மற்றும் ஆதிலட்சுமி. கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். இவருடைய காலம் கொடுத்திருக்காங்க எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும். இவருடைய நூல்கள் ரொம்ப முக்கியம். சரிங்களா? எப்பவுமே எல்லா புலவர்களுடைய நூல்களை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? மலரும் மாலையும் எல்லாமே ஒரு லிங்கா இருக்கும் பாருங்க. மலரும் மாலையும். ஓகேங்களா? கல்யாணத்துக்கு தேவை என்னது? மலரும் தேவை, மாலையும் தேவை கல்யாணத்திற்கு. சரியா? மலரும் மாலையும். மருமக்கள் வழி மான்மியம். ஓகே, கல்யாணத்துல யார் இருக்கா? மருமகன், மருமகள், அதான் மணமக்கள் சொல்றாங்க. இங்க மருமக்கள் இருக்குது. சரிங்களா? மலர் மாலை, திருமணத்திற்கு மாலை தேவை, மனம் மணமக்கள் தேவை. ஓகே, அதான் மருமக்கள் வழி மான்மியம். அடுத்து பாருங்க, கல்யாணம் முடிச்சதுக்கு என்ன பிறக்கும்? குழந்தை பிறக்கும். ஓகே, அப்போ அந்த குழந்தை செல்வம் அடுத்த பாயிண்ட், குழந்தை செல்வம் அடுத்த நூல். அடுத்ததாக ஆசிய ஜோதி. ஜோதி என்றால் என்னது? நெருப்புன்னு அர்த்தம். கல்யாணத்திற்கு இந்த அக்னி குண்டை வச்சு என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பூஜை செய்வாங்க. அப்போ நெருப்பு இருக்குது. ஆசிய ஜோதி ரொம்ப ஃபேமஸானது கவிமணியோடைய நூல்கள், அதனால இது மறக்காது. அடுத்து காந்தலூர் சாலை. கல்யாணம் தான் முடிச்சுட்டு என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சாலையில அப்படியே வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா பிக்னிக் போறாங்க. ஓகே, தேவியின் கீர்த்தனைகள். ஓகேவா? அடுத்து பாருங்க, உமர் கயாம் பாடல்கள். அடுத்து கதர் பிறந்த கதை. எல்லாத்தையும் ரிலேட்டடா படிச்சுக்கோங்க, கல்யாணத்தோட ரிலேட்டடா. ஓகே, மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், கல்யாணம் பிறகு குழந்தை பிறகுது, குழந்தை செல்வம். அவர் கல்யாண டைம்ல நெருப்பு குண்டத்தை வச்சு என்ன பண்றாங்க? ஆசிய ஜோதி. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காந்தலூர் சாலை, அடுத்து பார்த்தீங்கன்னா தேவியின் கீர்த்தனைகள், உமர்கயாம் பாடல்கள், கதர் பிறந்த கதை. கடைசியாக கதர் சட்டை அணிந்து வெளியே போறாங்க, கதர் பிறந்த கதை. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது இது. உமர்கயாம் பாடல்களை பத்தி லாஸ்ட் நான் ஒரு குறிப்பு சொல்றேன். சரிங்களா? அப்போ நூல்கள் முக்கியம். இவருடைய சிறப்பு பெயர் குழந்தை கவிஞர் சொல்றாங்க. தமிழுடைய முதல் குழந்தை கவிஞர் யாருன்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய யார் தான்? நம்மளுடைய கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை தான் சொல்றாங்க. குழந்தைக்கு அதிகமான நூல்கள் எழுதியிருப்பார் போல, அதனால. சரிங்களா? அடுத்து இவரின் ஆசிரியர் பெயர் இவரின் ஆசிரியர் பெயர் சாந்தலிங்க சாந்தலிங்க தம்பிரான் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அவருடைய ஆசிரியர் பெயர். அடுத்து முப்பத்தி ஆறு ஆண்டுகள், இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரிங்களா? நான் லாஸ்டா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆட் பண்ணியிருக்கேன். முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். சரிங்களா? பள்ளி ஆசிரியராக பணியாற்றிய பின் கல்லூரி பேராசிரியர் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தமிழவேல், நல்லா கவனிங்க முக்கியமான பாயிண்ட், தமிழவேல் உமா மகேஸ்வரனார் தலைமையில் கவிமணி, நம்ம சொல்ற மாதிரி இவருடைய இயற்பெயரே தேசிக விநாயகம் தான். பிள்ளைங்கிறது அவருடைய ஜாதி பெயர். ஓகேவா? தேசிய விநாயக பிள்ளை தான் சொல்றாங்க. ஆனா இவருக்கு கவிமணி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தது யாருன்னு கேட்பாங்க, தமிழவேல் உமா மகேஸ்வரனார் அப்படின்னு சொல்றாங்க. தமிழுடைய முதல் குழந்தை கவிஞர். இந்த பாயிண்ட் ஆல்ரெடி இருக்குது. ஓகேங்களா? இதுல நமக்கு இந்த கவிமணி பட்டத்தை யார் தலைமையில் வழங்கப்பட்டது, எந்த ஆண்டு? ஓகேங்களா? ஆயிரத்தி நாற்பது தமிழவேல் முகா சாரி உமா மகேஸ்வரன். சரிங்களா? அடுத்து இவரின் முதல் நூல் என்ன கேட்பாங்க, அழகம்மை ஆசிரிய விருத்தம். சரிங்களா? முதல் நூல். மலரும் மாலையும் சொன்னோமா முதல் நூல், அது ஒரு கவிதை தொகுப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆசிய ஜோதி ரொம்ப முக்கியமான ஒரு நூல். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு வெளிநாட்டு ஆத்தருடைய நூலுடைய மொழிபெயர்ப்பு நூலாக கருதப்படுகிறது. ஆசிய ஜோதி பாருங்க, லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலின் மொழிபெயர்ப்பு. லைட் ஆஃப் ஏசியா நூலை எழுதுனது யாரு? அர்னால்டு. ஓகே, அவர் எழுதுனது தான் இந்த நூல் லைட் ஆஃப் ஏசியா. அதோடைய மொழிபெயர்ப்பு அப்படின்னா அந்த மொழி வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்குது, அந்த நூலை வந்து தமிழ மொழிபெயர்த்திருக்காங்க. அவ்வளவு அழகா இருக்கும் இந்த நூல். ஓகேங்களா? அடுத்து மறுமக்கள் வழி மான்மியம் வந்து ஒரு நகைச்சுவை நூல். காந்தலூர் சாலை ஒரு வரலாற்று நூல். தேவியின் கீர்த்தனைகள் ஒரு இசை பாடல்கள், கீர்த்தனை வந்தால் இசை பாடல்கள். உமர்கயாம் பாடல்கள் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். ஆக்சுவலா உமர்கயாம் சொல்லிட்டு கவிஞர் இருக்காரு, அவர் அவருடைய பாடல்களை ஒரு தமிழ மொழிபெயர்த்து உமர்கயாம் பாடல்கள் சொல்லி தலைப்பு கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? இதுல நூத்தி பதினஞ்சு பாடல்கள் இருக்குது. இதுல ருபாயத் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு அடி செய்யுள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நல்லா நோட் பண்ணிக்கோ, நம்மளே கொடுத்துருக்கோம், ஏகப்பட்ட தடவை இது கேட்டிருக்காங்க. ருபாயத் அப்படின்னா என்ன? இந்த உமர்கயாம் பாடல்களை வந்து ருபாயத்துல எழுதியிருப்பாரு. ருபாயத் அப்படின்னா என்னது? நான்கு அடி செய்யுள். எப்படி நான் வந்து திருக்குறள் அப்படி குறள்னா ரெண்டு அடி சொல்றோமா? ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கன்னி அப்படின்னா இரண்டு ரெண்டு சொற்கள் சொல்றோமா? அதே மாதிரி இங்க ருபாயத் அப்படின்னா நான்கு அடி, நான்கு அடினா நான்கு வரி செய்யுள் அப்படின்னு சொல்றாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். எடுத்து பாருங்க, ஆங்கில பாடலை தமிழில் குழந்தை என மொழிபெயர்த்துள்ளார். ஓகே, தேசிய விநாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு முன்னாடி சிலபஸ்ல, அதாவது பேபி என்ற ஆங்கில பாடலை குழந்தை என்று மொழிபெயர்த்துள்ளார். அது ஒரு பாயிண்ட். அதுக்கடுத்து தேசிய விநாயகத்துடைய கவி பெருமையை தினமும் கேட்பது என்னுடைய செவியின் பெருமை. செவினா காதோடைய பெருமையாமா. இப்போ எந்த அளவுக்கு கவிமணியுடைய கவியை வந்து நம்முடைய நாமக்கல் கவிஞர், இவருக்கு முன்னாடி சிலபஸ் இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் தான் காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் புகழ்ந்து கூறியுள்ளார். யாரை? விநாயகம் பிள்ளை. சரி, அடுத்து பாருங்க, அடுத்து யார் சொல்றா? நம்மளுடைய டி கே சண்முகம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டியதில்லை. ஓகே, படிக்க தெரிந்த எவரும் பொருள் கொள்ளத்தக்க எளிய நடையில் டி கே சண்முகம் அப்படி எளிய நடையில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு டி கே சண்முகம் வந்து கவிமணியை பத்தி சொல்றாரு. கவிமணியுடைய கவிதையை படிக்கிறதுக்கு நமக்கு வந்து பெரிய அளவுக்கு க தமிழுடைய பண்டிதராக வேண்டிய தேவையில்ல இல்லை, சிம்பிளா நமக்கு வந்து எளிய நடையில எல்லாரும் புரிந்து கொள்ள வகையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டி கே சண்முகம் சொல்றாரு. அடுத்து பாருங்க, தீண்டாதார் விண்ணப்பம் என்ற பாடல் நாட்டுப்புற பாடல் மெட்டில் அமைந்துள்ளது. ஒரு பாடல் ஒரு பாடல் வரிகள். சரி, அடுத்து மேற்கோள்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா கவிமணியுடைய மேற்கோள்கள் ரொம்ப பிரபலமானது. தமிழ்ல மங்கையர்களை பத்தி இருக்கட்டும், எல்லாத்தையும் பத்தியும் கவிமணி வந்து மேற்கோள்கள் முக்கியமானது. பார்க்கலாமா? உள்ளத்தில் உள்ளத்தில் உள்ளது கவிதை, இன்ப ஊற்றெடுப்பது கவிதை, தெல்ல தெரிந்த தமிழில் உண்மை தெரிந்து சொல்வது கவிதை அப்படின்னு சொல்லிட்டு கவிதை புகழ்ந்து ஒரு கூறுகிறார். அடுத்து பாருங்க, பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடு ஒருவன் பாடினானே கேட்டு கிறுகிறுத்து போனானடா, அந்த கிறுக்கில் உளறுமொழி. ஓகே, அந்த கிறுக்கில் உளறுமொழி பொறு உளறுமொழி பொறுப்பையடா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது ப்ரீவியஸ் கேட்டிருக்காங்க, மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பெண்களாய் பிறப்பதற்கு ஒரு தவம் செஞ்சிருக்கணுமாமா, அந்த அளவுக்கு பெண்களுடைய பெரு பிறப்பை வந்து பெருமை பேசுகிறார். அடுத்து வெயிற்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு அப்படின்னு சொல்றார். ஓகே, அடுத்து பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டும் அப்பா, நம்ம செய்யற சொல்றாரு. ஓகே, நன்மை செய்பவரே உலகம் நாடும் மேற்குலத்தார், திண்மை செய்பவரே தீமை செய்பவரே திண்மை செய்பவரே அண்டி தீண்ட ஒண்ணாதார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தோட்டத்தில், இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது, சின்ன வயசுல குழந்தை பாடல்கள் படிச்சிருப்போம். தோட்டத்தில் மெய்து வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்கிது கன்று குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரிகள் இருக்கும். அதுவும் கவிமணி எழுதிய பாடல்களை. இதுல வந்து மங்கையராய் பிறப்பதற்கும் இந்த பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா இந்த ரெண்டு விஷயத்தையும் தோட்டத்தில் மெய்து விதை பசு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க மேற்கோள்கள்ல. மேற்படி இவரை பத்தி முக்கியமானது கவிமணி பட்டம். அதுக்கப்புறம் இந்த ருபாயத் நான்கடி செய்யுள் ப்ரீவியஸ் இயர்ல எக்கச்சக்கமா கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடா நிறைய எக்ஸாம் கேட்டிருக்காங்க. பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நாடக சாலையை ஒத்த நாற்கலாச்சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்ந்தது என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகர். இது ஒரு ஸ்டேட்மெண்ட். ஓகே, நாடக சாலையொத்த நற்கால, நாற்கால கிடையாது, நற்கால சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகர் அப்படின்னு சொல்லிருக்காரு. அடுத்து பாருங்க, நம்மளுடைய என்ன சொல்றாரு, கல்லை பிசைத்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகர் தமிழின் பெருமையை வந்து சொல்றாங்க. கல்லை பிசைத்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தது அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட், தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் கவிமணி. சிலப்பதிகாரத்தை பாராட்டியவர் நம்ம சிலப்பதிகாரம் நூலிலே பார்த்திருக்கோம். சிலப்பதிகாரத்தோடைய சிறப்புகளை புகழுரைகளை இவர் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? தேனிலே ஊறிய செந்தமிழன் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர். அடுத்து ஒரு மேட்ச் the following நூல்ல, ஓகேங்களா, அதான் நூல்ல வசனத்துல காலை மாலை உலாவி நிதமும் அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி சொல்றாரு. அதாவது டெய்லி வாக்கிங் போற விஷயத்தை அந்த காலத்துல உடற்பயிற்சியை tamil நூல்களிலே மொழி சொல்லியிருக்காரு. காலை மாலை உலாவி நிதமும் அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி சொல்லியிருக்காரு. மீத்துன் விரும்பல் நமக்கு தெரியும் ஔவையாருடைய கூற்று. அடுத்து திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமூலர். அடுத்து மருந்தட வேண்டாமாம் யாக்கைக்கு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூ குறள் வரும் திருவள்ளுவர். ஓகே, இதுல வந்து காலை மாலை உலாவி நிதமும் அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி சொல்லியிருக்காரு. இங்க ஸ்டேட்மெண்ட் அது தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்ற பாராட்டியார் கவிமணி. சொன்னா பாருங்க வந்திருக்கு. ருபாயத் அப்படின்னா நான்கு அடி செய்யுள். எத்தனை அடின்னு கேட்பாங்க, ரெண்டு அடியா மூன்று அடியா நான்கு அடி செய்யுள். ஓகே, அடுத்து பாருங்க. நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு இவ்வாறு திருக்குறளின் பெருமையை பாராட்டியார். திருக்குறளோட பெருமையை நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க, கவிமணியும் பாராட்டியிருக்காரு. நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை பாராட்டியவர் கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. அடுத்து பாருங்க, அடுத்து நம்ம இப்ப சொன்ன சிலப்பதிகாரத்தை தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் கவிமணி. சிக்கு ஃபோர் மேட்ச் பண்ணா ஃபர்ஸ்ட் ஆன்சர். ஓகேங்களா, மீதியெல்லாம் உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே திருமூலர் கேள்விப்பட்டிருப்பீங்க. உழுவதெல்லாம் உயர் உள்ளர் நம்மளுடைய திருவள்ளுவர். ஓகே, அடுத்து உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே பாரதிதாசன். அடுத்து இப்ப திருப்பி வந்து பாருங்க, மேல சொன்ன கொஸ்டின் திருப்பி வருது. காலை மாலை உலாவி இதம் காற்று வாங்கி வருவோரின் வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவான். காலனா நோய் சொல்றாங்க, நோய் ஓடி போவான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாடகசாலை, திருப்பி அதே கொஸ்டின் பாருங்க. நாடகசாலை யுத்த நற்கா நற் நற்கலாசாலை ஒன்றும் நீடுலகில் உண்டோ நிகழ்ந்து அப்படின்னு சொல்லி திருப்பி கவிமணியோடைய கொட்டேஷன். அடுத்து பாருங்க, இங்கேயும் வந்து ஆஹ் இங்க வந்து எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், ஆல்ரெடி இதை நம்ம பேசியிருக்கோம், நம்மளுடைய நாமக்கல் கவிஞர். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுத்து முழங்க வேண்டும் நம்மளுடைய கவிமணி கொட்டேஷன்ஸ். சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுத்து முழங்க வேண்டும். பாருங்க, அதே வார்த்தை கொட்டேஷன், அதே விஷயம் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகே, கவிமணி சாலைகளிலே சபைகளிலே தமிழ் எழுத்து முழங்க வேண்டும். அடுத்து சீடைக்காக ஸ்லேட்டு பயணம், எஸ் பணயம், முறுக்குக்காக மோதிரம் பணயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரிகள் கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. ருபாயத் பாருங்க, திருப்பி ஒரே கொஸ்டின், ஒரே மாதிரியான கொஸ்டின், ஆப்ஷன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது, திருப்பி கேட்டு வச்சிருக்காங்க. ருபாயத்னா இதோட பொருள் என்ன? ஓகே, முடிஞ்சது. இதோட நம்ம கவிமணி முடிஞ்சது. அடுத்து இதே பிடிஎஃப்ல நம்ம முடியரசன் அவரை பத்தி பார்க்க போறோம். ஓகே, முடியரசன் இதோட இயற்பெயரே பார்த்துக்கிட்டீங்கன்னா துரைராசு என்று அழைக்கப்படுகிறார். பெற்றோர் சுப்புராயலும் சீதாலட்சுமி. ஊர் தேனி மாவட்டத்தை சேர்ந்த பெரியகுளத்தை சேர்ந்தவர். சரியா, காலம் இவ்வளவு காலம், ஓகே, இருபதுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வரைக்கும். அடுத்து சிறப்பு பெயர் பாருங்க, திராவிட நாட்டின் வானம் பாடி, மிக முக்கியமான சிறப்பு பெயர். அடுத்து கவி அரசு என்ற சிறப்பு பெயர் இருக்குது. பார்க்கலாமா? நூல்கள் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நூல்கள் தான் இதனுடைய முக்கியம். நூல்கள் பாருங்க, பூங்கொடி, வீர காவியம், காவிய பாவை, ஊன்றுகோல், முடியரசன் கவிதைகள். இதுல பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை, காவியா காவியா பூங்கொடி. ரைட். அடுத்து பாருங்க, மேலை சிவபுரி செந்தமிழ் கல்லூரியில் பயின்றவர். எங்க பயின்றார் சொல்றாங்க. அடுத்து காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவர். பெரியார் அண்ணாவிடம் நெருங்கி பழகினால்தான் இவர் என்ன சொல்றாங்க, திராவிட நாட்டின் வானம்பாடினே சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தன் மறைவின் போது எந்த சடங்கும் கூடாது, பெரியாருடைய கொள்கையில எந்த சடங்குமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இவரது கவிதைகளை சாகித்ய அகாடமி ஆங்கிலம் மற்றும் இந்தியில் மொழிபெயர்த்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இங்கதான் பாருங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க, பரம்புமலை. பரம்புமலை பாரி ஆண்ட பகுதியான பரம்புமலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளார் தலைமையில, ஓகேங்களா, கவியரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்திருக்காங்க. ரெண்டு பட்டம் இருக்கு, திராவிட நாட்டின் வானம்பாடி, இன்னொரு கவியரசு. அந்த கவியரசு பட்டம் யார் கொடுத்தாங்க கேட்பாங்க, குன்றக்குடி அடிகளார். அங்க அவருக்கு வந்து ஒரு கவிமணி அப்படிங்கிற பட்டம் யார் தலைமையில் கொடுக்கப்பட்டது, இங்க யார் வந்து இவன் கவியரசு பட்டம் கொடுத்தார். ஓகே, அடுத்து பாருங்க, பூங்கொடின்னு ஒரு நூல் பார்த்தோம்ல, இருக்குது. அந்த முதல் நூல் வந்து காவிய பூங்கொடி என்னும் காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு தமிழக அரசுடைய பரிசை பெற்றது. tamil வளர்ச்சி கழக பரிசு பெற்ற நூல் வீரகாவியம். பண்டிதமணி கதிரேன் செட்டியார் பற்றிய நூல் வந்து ஊன்றுகோல். ஓகே, அடுத்து எஸ் மேற்கோள்கள். வயலுக்கு வரப்பொன்று வேண்டாம் என்றால் வளக்கரைகள் ஆற்றுக்கு வேண்டாம் என்றால் இயல் மொழிக்கு இலக்கணமும் வேண்டாம் கண்ணே அப்படின்னு சொல்றாரு. இலக்கணம், தமிழோட இலக்கணத்தையும் ஒப்பிட்டு சொல்றாரு. அடுத்து அவள் ஓர் அழகி என் ஆவி கலந்தால் பல நாள் பழகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதையா சொல்றாரு. அடுத்து மனவினையில் tamil உண்டா, வாய்ப்பேச்சில் tamil உண்டா, பிணவினையில் tamil உண்டா, பயின்றவர் தம்மில் மாண்ட பின்னர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மொழி காக்கும் வரம்பு இல்லையே எம்மொழியும் அழிந்து போகும். மொழியை காக்கிறதுக்கு ஒரு வரம்பு இருக்கணும், அந்த வரம்பு இல்லைனா எந்த மொழியாக இருந்தாலும் அழிந்து போயிரும் சொல்லிட்டு சொல்றாரு. கடல் சுமந்தால் மலை சுமந்தால் மாந்தர் என்ற, அடுத்து மனிதனை தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழு முழுவதுமான பாடல் வரி. சரிங்களா? முந்தைய ஆண்டு வினாக்கள் பார்க்கலாமா? திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்ட முடியரசன், சிம்பிளானதுதான். இந்த டைட்டில் வந்து யாரும் கொடுத்து கொடுக்கல, சரிங்களா? குன்றக்குடி அடிகளாரால், கொஸ்டினே பாருங்க, கொஸ்டின்லேயே ஒரு பாயிண்ட் இருக்குது. குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? முடியரசு. முடியரசு, சரிங்களா? கவியரசு கண்ணதாசன் தான் பாதி பேர் ஞாபகம் வரணும். இங்க அதான் கொடுத்துட்டாங்க தெளிவா. குன்றக்குடி அடிகளாரால் கொடுக்கப்பட்டது யாருக்கு?
அடுத்து ஒவ்வொருத்தவங்களுடைய இயற்பெயரை கொடுத்துருக்காங்க. நம்ம ஆளுக்கு இயற்பெயர் என்ன? முடியரசனுக்கு துரை ராசுன்னு அர்த்தம். சரிங்களா? முடியரசன் துரை ராசு. முடியரசனை மேட்ச் பண்ணோம்னா துரை ராசு டூ. மீதி சுரதாவுடைய உவமை பேர் கண்ணதாசனுக்கு முத்தையா, வாணிதாசனுக்கு எத்திரசாலு நினைக்கிறேன். எஸ், வாணிதாசனுக்கு எத்திரசாலு, சுரதாவுக்கு வந்து ராசகோபாலன், சுப்புரத்திர தாசன், அதுதான் சுரதான்னு மாத்திக்குவாரு, பின்னாடி படிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, திருப்பி பாருங்க, அவங்களுடைய நூல்களை நூல்களை வந்து மேட்ச் பண்ண சொல்றாங்க. முடியரசன் காவிய பாவை, இப்பதான் பார்த்தோம். வீர காவியம், பூங்கொடி, காவிய பாவை பார்த்தோம். மாங்கனி வந்து கண்ணதாசனுடைய ஒரு நூல், முக்கியமான ஒரு நூல். சரிங்களா? இது கண்டுபிடிச்சு எந்த நூல் முடியரசன் கவிதை நூல் அல்லாதது அப்படின்னு கேட்கிறாங்க. பாருங்க, பூங்கொடி, காவிய பாவை, அப்புறம் வந்து வீர காவியம். இதுல வந்து பாத்தீங்கன்னா யாரு? இயேசு காவியம் வந்து கண்ணதாசனுடையது. ஓகேங்களா? இவருடையது கிடையாது. அப்ப இது மட்டும் படைப்புல அல்லாதது. திருப்பியும் பாருங்க, மேட்ச் the following. வீர காவியம், இயேசு காவியம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒளிப்பறவை. ஓகே, இந்த மாதிரி அங்க மேட்ச் பண்ணணும் யார் யார் நூல் ஆசிரியர் சொல்லிட்டு. அடுத்த தமிழக அரசுடைய பரிசு பெற்ற முடியரசுடைய காவியம் எது? பூங்கொடி காவியம். அடுத்து பாருங்க நூல்கள், திருப்பி நூல்கள். முடியரசனுடைய நூல் வந்து காவிய பாவை. மூணே பேர் தான், வீர காவியம், காவிய பாவை, பூங்கொடி. இந்த மூணு நூல் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? திருப்பி பூங்கொடி அப்படின்றது பரிசு பெற்ற நூல் பூங்கொடி, கன்ஃபியூஸ் ஆகும். ஓகே, இந்த தேன்மலை இதெல்லாம் வந்து சுரதாவுடைய நூல். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு பட்டம் பெற்றவர். திருப்பி அதே கொஸ்டின், வேற வேற எக்ஸாம் தான், நான் ஒரே கொஸ்டின் மாத்தி எடுத்து போடல, வேற வேற எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க இதே மாதிரி. ஏதாவது மார்க்கா பாருங்க கொஸ்டின் ஒண்ணுமே மாறல. இப்படியும் தேர்வுகள் அமையும். அதனாலதான் ப்ரீவியஸ் கொஸ்டினை படி படி படிங்கிறது. தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசன் காவியம் பூங்கொடி. திருப்பியும் முடியரசன் இயற்றாத நூல் பாருங்க, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, நீலமேகம் அவர் இயற்றல. அடுத்து காட்சிக்கு பலியாகி சாரி காட்சிக்கு புலியாகி கொடுமையான கவிதைகள் பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான். முடியரசனுடைய மேற்கூற்று, அதான் மேற்கோள்கள் இது ஒண்ணு. ஓகேங்களா? முடிஞ்சதா? ரைட். இப்போ மொத்தமாக ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ணிடுங்க. அடுத்த வகுப்புல நம்ம வந்து இலக்கண வகுப்புகளோட சந்திக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய ஃபர்ஸ்ட் நடத்தினோம்ல கவிமணி, கவிமணியுடைய சிறப்பு பெயர் என்ன? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கவிமணியுடைய சிறப்பு பெயர். அடுத்து கவிமணி ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். ஓகே, ஆசிய ஜோதின்னு ஒரு நூலை எழுதியிருப்பார். அது எந்த மொழி, எந்த நூலுடைய மொழிபெயர்ப்பு, அந்த நூலை எழுதியவர் யார்? ஓகே, ஆசிய ஜோதி வந்து ஒரு நூலோட மொழிபெயர்ப்பா இருக்கும்ல, அந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டீங்கன்னா கவிமணியுடைய மேற்கோள்கள். ஓகே, அதுல மேற்கோள்கள்ல முக்கிய மேற்கோள் இல்லை, உமர் கய்யாம் பாடல் இருக்கும்ல, உமர் கய்யாம் பாடல்ல ருபாயத் அப்படின்னா எத்தனை அடி செய்யுள், ஈஸியானதுதான், ரிப்பீட்டாக சொல்லிட்டே இருந்தோம். அடுத்து இங்க வாங்க, துரைராசன் வந்திருக்கேன். ஓகே, முடியரசன், முடியரசனுக்கு கவியரசு என்று பட்டம் கொடுத்தவர் யார்? சரிங்களா? அதுக்கடுத்து முடியரசன், முடியரசனை பொறுத்த வரைக்கும் இந்த ஊன்றுகோல் அப்படி ஒரு நூல் பார்த்தோம்னா அது யாரை பற்றி, என்ன கதை, யாருடைய வரலாறு கொடுக்க கதை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த வகுப்புல நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you.